கதை ஒளி.
இப்படிதான் பங்குண்ட அப்பா ஊருக்குள்ளே தான் ஒரு பெரிய மனுஷனை காட்டிக்கொள்றதுக்காண்டி எங்கே கல்யாணம் நடந்தானே, செத்தவன் நடந்தானே, எதுவும் ப்ரோக்ராம் நடந்தானே போய் நிற்பார். போயிட்டு தான் ஒரு வேலையும் செய்கிறேன் இல்லை, அங்கே நிற்கிறாங்களா, தம்பி அதை உயர்த்தடா, தம்பி இதை கட்டுறா என்று அவங்களுக்கு ரூல்ஸை போட்டு கொண்டு இருப்பார் வழியே தான் ஒன்றும் செய்கிறே இல்லை. இப்படி சொல்லி தான் ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கொள்றது ஊருக்குள்ளே. இப்படி இருக்கைக்குள்ள ஒரு நாள் என்னென்னா, ஊர் வழியே தெரியும் தானே, கிணத்துகளை கட்டு இருக்காது. ஒரு சின்ன பிள்ளை விளையாண்டு கொண்டு இருந்தது தவறி கிணத்துக்குள்ளே விழுந்துட்டு. பிள்ளை நல்லா ஆனதுக்கு என்னென்னா உள்ளுக்குள்ள ஒரு தரப்பா ஒன்று கிடந்தது, அதுக்கு மேலே விழுந்துட்ட வேண்டபடியாக பிள்ளை தப்பிட்டு என்றாலும் தரப்பா உள்ளுக்கு போய் கொண்டிருக்கு. அங்கே எமர்ஜென்சிக்கும் அறிவிச்சாச்சு, மீடியாவுக்கும் அறிவிச்சாச்சு, சனமெல்லாம் கூடிட்டு சுற்றி வர. உடனே பங்குண்ட அப்பா வந்து, தம்பி இளந்தாரிப்படி எல்லாரும் நிற்கிறீங்க, பாஞ்சு காப்பாத்துங்களாடா அப்பா ரெண்டு காய்க்கிற வழியே ஒருத்தரும் இறங்கி காப்பாத்துற மாதிரி தெரியல. திடீரெண்டு பார்த்தா ஒரு ஆள் குதிக்குது, யாருன்னு பார்த்தா பங்குண்ட அப்பா தாட்டு தடு மாதிரி ஒரு மாதிரி உள்ளுக்கு இறங்கி ஒரு மாதிரி நீந்தி பிள்ளையை காப்பாற்றிட்டு வெளியால் வந்து அங்கேயும் இங்கேயும் கூட்டத்துக்குள்ளே தேடி கொண்டு நிற்பார். உடனே மீ மீடியாக்காரங்க சுற்றி வளைச்சிருவாங்க. சுற்றி வளைச்சு, ஐயா இவ்வளோ இளந்தாரி படிகள் நிற்கல, இவ்வளோ வயசான ஆள் நீங்கள் உள்ளுக்கு இறங்கி இவ்வளோ துணிச்சலாக அந்த பிள்ளையை காப்பாற்றிட்டு வந்திருக்கீங்க, இதுலேருந்து ஊருக்கு என்ன ஐயா காட்ட விரும்புறீங்க? காட்டுறதா? ஏன்னா பின்னாலண்ட கந்தேண்ட மகன் மட்டும் கிடைக்கட்டும், அவனை காட்டுறேன் நான் ஆரண்டு.
கதை ஒளி.